ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா விழுப்புரம் லட்சிய தீபத்தில் இருக்கிறோம். விழுப்புரம் இந்த சித்திரை மாதத்தில் வர லட்சிய தீபம் இது வந்து ரொம்ப விசேஷமாக நடக்கும். இந்த லட்சிய தீபம் முடிஞ்ச உடனே அடுத்து பாப்பா வேறு அழுதுன்னு இருக்குது. லட்சிய தீபம் முடிஞ்ச உடனே குவாக திருவிழா ஆரம்பிச்சிடுவாங்க. இதுலேயே வந்து நிறைய பேர் வர ஆரம்பிச்சிடுவாங்க.
அது வந்து எங்கள் கேங்கில் வந்து முத்துக்குமார் தான் ஃபேமஸ் கோவத்துக்கு.
இந்த சித்திரை திருவிழா, சாரி, லட்ச தீபம் முடிஞ்ச உடனே அடுத்தது வந்து குவாக திருவிழா தான். அதுவும் அப்படி நல்லா விழுப்புரத்தில் வந்து சிறப்பாக இருக்கும். வழி விட மாட்டுறாங்க போகிறதுக்கு. அதான் சுற்றி சுற்றி வந்து நிற்கிறோம். பாப்பா கேட்குற பொருள் எதுவுமே ஒன்றும் வாங்கி தராமல் கூட்டின்னு வராங்க. பாருங்கள், ஐஸ்கிரீம் இருக்குது, நிறைய ஜுவல்ஸ் இருக்குது. எந்த பொருள் எடுத்தாலும் 20 ரூபா ஒரே விலை அப்படின்னு ஃபிக்ஸட் ரேட்டு அப்படியெல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. பார்த்தீங்களா? அது ஃபுல்லாக வந்து செப்பல் தான், எல்லாமே செப்பல். அந்த செப்பல் வந்து எது எடுத்தாலும் 100 ரூபா சொல்கிறாங்க. நல்லா ஜாலியாக இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம், மணி 10 ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு லேட்டாக வந்துட்டோம். ஆனால் இருந்தாலும் கூட்டம் குறையவே இல்லைங்க, அவ்வளோ கூட்டம் இருக்குது. பாருங்கள், நம்ம கூட வரவங்கெல்லாம் அப்படியே ஜாலியாக நடந்து வந்துருக்கிறானுவோ. மீதி ஆளாளாக எங்கே இருக்கிறான்னு தெரியல, நம்ம வெயிட் பண்ணி கூட்டின்னு போக வேண்டியதுதான். இதான் விழுப்புரத்தோட வந்து லட்ச தீபம். இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்கும். விழுப்புரத்தோட அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். செம்ம ஜாலியாக இருக்கும். நாங்கள் வந்து ஃபேமிலியோடு வந்திருக்கோம். நண்பர்கள் எல்லாம் கிளம்பி வந்துட்டோம். பாப்பா பலூனை பார்த்தோன்னே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே மாதிரி கீழே இறங்குறாங்க, அடம் பிடிச்சி கீழே இறங்குது. கொஞ்சம் டைம் கொஞ்சம் லேட்டாக வந்துக்கிறோம். இங்கே எங்கே இருக்குன்னா நம்ம காந்தி சிலை மரகத ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கும். இதான் காந்தி சிலை, மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்கும். இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் அப்படி உள்ளே போனாக்கா பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். இவ்வளோ தூரம் உள்ளே போயினே இருக்க வேண்டியதான். உள்ளே வந்த உடனே பாப்பாவுக்கு வந்து பெரிய அப்பளம் பாருங்க, பெரிய அப்பளம் போடுறாங்க. போட்டு எடுத்து கொடுக்குறாரு. ஏய், பெரிய அப்பளம்பா பாருங்க, நிலாவுக்கு பெரிய அப்பளம். ஜாலி நிலா ஹாப்பி. பாருங்க, என்ட்ரன்ஸ்லேயே இவ்வளோ கூட்டம் இருக்குது. டைம் என்ன 10 ஆகுது நைட்டு. எல்லாம் வேலையை முடிச்சுட்டு வந்து ஜாலியாக பார்த்துட்டு அப்படியே கிளம்பி இருக்கிறாங்க. சரி சரி, அப்பளம் எனக்கு தெரியாமல் சாப்பிட்றானுங்களா? ஐயோ ஐயோ, அப்பளத்தை உடச்சேன் பாருங்க. எத்தனை குடும்பம் சாப்பிட்றோம் பாரு, எல்லாம் கலந்து சாப்பிட்றோம் அந்த அப்பளத்தை.
உன் சேனலில் பப்ளிசிட்டி பண்ண நாங்கள் தான் கேட்டோமா?
என் சேனல் எப்பயோ பப்ளிசிட்டி ஆகிட்டுடா. என் வீடியோ நீ பார்க்குறதே இல்லை. இவருக்கு இருக்கிற பிரச்சனை வந்து அந்த பலூன் வாங்கி தரணும் நிதிலாவுக்கு, அதை தான் கேட்டுனுக்குது.
அப்பளம் அப்பளம் கொடுத்து பலூன் கேக்குது. இந்த அப்பளம்.
எனக்கே அப்பளம் தின்றதா வீடியோ எடுக்கிறதா, ஒரு பொம்மை வேணுன்றாருங்க பாருங்க. வண்டி வருது, வண்டி வருது, வண்டி வருது. இவங்க ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் நவர மாட்டாங்க போல. இது லோகேஷ் ஏதோ காசு எடுக்கிறான். நேற்று புள்ளைய விட்டு ஏமாத்திட்டு. ஆஹா நிலா ஜாலி தான். ரேட்டு பொருள் எல்லாமே இருக்குல்ல.
ஐஸு கோன் ஐஸு 50 ரூபா ஒன்று.
என்னம்மா எங்கே போகிற?
பாதாம் தானே? பாதாம் தான் எல்லாம் ஒரு என்ன ஃப்ளேவர் இது?
போலாமா? வா உள்ள போய் பார்க்கலாம் வா. பலூன் வாங்கி எல்லா பலூனும் பார்க்கலாம் வா.
வாங்கி தரேன்.
அழுவுது பலூன் வேணுமா?
ஐஸ் அது.
மறுபடியும் அங்கேயே போறாங்க. எந்த பொருள் எடுத்தாலும் 20 ரூபாய் என்ன
சீக்கிரம் வா எடுத்துட்டு மோனே.
லோகேஷ்? எந்த பொருள் எடுத்தாலும் 20 ரூபா. கடைக்கு போய் கல்லாப்பட்டி தூக்கணும் 20 ரூபா தான். எவ்வளோ கூட இருக்குது பாரா. உள்ளதாண்டா எடுக்க போனா.
அங்க அப்புறம் அக்கா நம்ம சாப்பிடுறது பாரு.
கடைக்கு போலாமா? இது உள்ள போலாமா இந்த கடைக்கு?
போயிட்டு வா, உள்ள போயிட்டு வா.
தண்ணியா தரேன் தரேன்.
தண்ணி தான் பாத்தியா? தண்ணி தான் எனக்கு புள்ள யாருதுன்னு சொன்னோடனே.
ரெய்னா தான் அவுட் ஆயிட்டான் இன்னைக்கு மேட்ச்ல.
ஆமா. நாம் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டாங்க பாருங்க. எல்லாம் பர்ஃபார்மன்ஸ், ஆமாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி முடித்து ப்ரைஸ் தர ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா இருந்திருக்கும். நாம் தான் மிஸ் பண்ணிட்டோம். கோயில் உள்ளே போகலான்னு பார்த்தாக்கா டைம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அப்படியே அப்படியே விளையாட்டு இடத்துக்கு போயின்னு இருக்கோம் விளையாடுறதுக்கு. பாருங்க ஜாலியாக விளையாட வேண்டியதான். போன வருஷம் நிலா வந்து இந்த பொம்மையில் போயிட்டு தான் அழுதுன்னு கிடந்து விளையாட தெரியாமல். இந்த வருஷமாச்சும் எப்படி விளையாடுறது பார்ப்போம். ஒரு டோக்கன் வாங்கி உள்ளே அனுப்பிக்கிறோம். போய் நிற்கிறாரு பாருங்க. போன வருஷம் இதில் போயிட்டு பயந்து கீழே இறங்கிடுச்சு விளையாட முடியாமல். இப்போ போகிறேன்ட்டு போயிருக்காரு. ஒருத்தர் ஏற முடியாமல் அதில் வந்து நிற்கிறாரு, அழுதுகிட்டாங்க பாரு. அங்கேயே தான் கை காட்டுது. அதுப்பா எங்கப்பா ஏறுவியா?
எங்க போகணும்? இது எங்க போகணும்? காசு கொடு போலாம். காசு கொடு.
காசு கேட்டால் முழுகிடுது பத்தியா? ஆ ஏறு ஏறு ஏறி உடச்சுட்டு விழு. எங்கே ஏற்றார தலைவா?
எங்க நிலா எங்க? அம்மா உள்ள போமா.
டோக்கன் வாங்கி தான் அனுப்புவாங்களாம்.
1 by 1.
அதோட வந்து இதில் வந்து ரொம்ப விசேஷமானது என்னென்னா இந்த தெப்ப திருவிழா நடக்கும். அதே போல் வந்து ஆஞ்சநேயர் சிலை வந்து இங்கே ரொம்ப ஹைட்டு. நம்ம விழுப்புரத்தில் ரொம்ப தெரிந்து பாருங்க பின்னாடி, அதுதான் வந்து ஆஞ்சநேயர் சிலை. இது ஆக்சுவலாக வந்து இந்த ஏரியா பேரே ஆஞ்சநேயர் கோயில் தான் சொல்லுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கோவிலுக்கு தான் இப்போ வந்து ரொம்ப நல்லா ஹைட் பெரிய சிலை அது. இதோட வரலாறெல்லாம் நான் சாரி தெரில. இந்த தெப்ப திருவிழா நடக்கும், நல்லா செம ஜாலியாக இருக்கும். இது பக்கத்துலேயே தான் இந்த கோவில் இருக்குங்களா. இந்த பசங்க விளையாடுறது கோவில். நான் ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து இந்த கோவிலுக்கு வந்துன்னு இருக்கேன். ஸ்கூல் படித்தது எல்லாமே இந்த கோவில் தான். இங்கே வந்து தான் வேண்டின்னு போகிறது எல்லாமே பண்ணுவோம். அடுத்து நாங்கள் இப்போ பலூன் சுட வந்தோம். அங்கே பாருங்க, பாப்பா பாருங்க, பலூன் சுடுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஐயோ எப்படி பார்க்கறது பார்த்தியா? அம்மா வந்துட்டாங்க. ஐயோ ஐயோ, எல்லாருக்கும் ஒரு ஒரு சான்ஸ் கொடுத்து சுட வைக்கிறானுங்க. பலூனு நிலா வச்சு சுடுமா? ஆஹா, யாரும் சுடவே இல்லை.
10 ரூபா என்னோட
என்னடா பண்ணுகிற?
டைமுக்கு வந்தாக்கா வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிடலாம். அருவாமனை எல்லாமே வாங்கிடலாம். அங்கே பாருங்கள், கத்தி அருவாமனை எல்லாமே வாங்கிடலாம். என்னம்மா? சரிம்மா, சாப்பிட்லாம். செம்ம ஜாலியாக இருக்குங்க. இதோட எப்படின்னா அப்படி ஒரு 8 மணி 7:30 அப்படி வந்தாங்க வச்சுக்கோங்க, செம்ம ஃபன் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். பயங்கரமாக இருக்கும். ஐஸ் சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டாங்க.
கேட்குறேன். இதெல்லாம் எவனோ எவனோ.
ஏய் ஐஸ் வாங்கியாச்சு. ஆஹா, ஒருத்தர் கட்சின்னு கிடைக்கிறாரு, கொடுத்தா ஜாலியாகிடுவார்.
சூப்பரா இருக்குது. எவ்வளோடா இது? நல்லா இருக்குதா?
மூக்குல இருக்குது ஒரு மூக்கத்தோட.
மாமா ஒரு போட்டோ எடு மாமா.
மக்கள் பபுள்ஸுக்கு மட்டுமே தனியாக ஒரு இது வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. ஆனால் இந்த மாதிரி கண்ணாடிலாம் வைக்கிறாங்க ஜாலியாக. சின்ன வயசுல இந்த மாதிரி கண்ணாடி தான் மேலே இது பாருங்க, இது போல் கண்ணாடி தான் போட்டுன்னு ஹீரோ மாரி கிளம்பிடுறது.
வீடியோ எடுத்த கேப்பில் நம்ம கூட வந்தாங்க, மிஸ் ஆகிட்டாங்க. அங்கே போயின்னு இருக்காங்க. ஓவர் டைம் ஆனதுனால எல்லாம் முடிஞ்சு கிளம்பிட்டாங்க. நாமளும் அப்படியே ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு பசங்க வந்து ஒரு விளையாட்டு மட்டும் தான் விளையாட முடிஞ்சுது. போலீஸ் வந்து க்ளோஸ் பண்ண சொல்லிட்டாங்க. அதனால் வந்து கிளம்புறோம். குடும்பத்தோடு கிளம்பி போயின்னு இருக்கோம். நிலாவுக்கு வந்து ஒரே வருத்தம். ஐயோ தலைவன் கீழே ஊன்ட்டான், தலைவன் கீழே ஊன்ட்டான். ஏன்னா எந்த பொருளும் வாங்கி தரல.
ஏய், கைய பிடிக்க வேணாம்னு சொல்லுது அது.
அதனால்
கைய விடு, கைய விடு.
ஒரே சோகமாக வந்து நிற்கிறாரு. நிதிலா ஊன்ட்டாரு கீழே. இவனுக்கு வந்து நிதிலா ஊந்தா ஜாலியாக தான் இருக்கும். ஏன்னா அவனை வரும்போது செம்ம திட்டு அவருக்கு. நல்லா இதெல்லாம் இந்த பலூனு. இன்னொரு நாள் வந்து நிறைய வாங்கலாம். மகன் வேணா கூட்டின்னு வரலாம். ஜாலியாக சாட்டின்னு வர்றாரு. அவர் மாட்டின கீழே ஊந்த வேகத்தில் ஏந்தி அங்கே பாருங்க,
ஐஸ் சாப்பிடுறதுலாம் வலிக்காது கீழே விழுந்தாலும்.
அடங்க மாற்றம் இருக்கிறதுல. ஓகே மக்களே, ஃபைனலாக நம்ம முடிச்சிட்டோம். வந்த உள்ளே போனதுலேருந்து மறுபடியும் வந்த இடத்துக்கு வந்தாச்சு. முடிக்கிறோம். நம்ம லட்ச தீபத்தை வந்து முடிக்கிறோம். ஓகே மக்களே, பாய். நீங்களும் விழுப்புரம் வாங்க. விழுப்புரம் காந்தி சிலையில் மறக்காமல் வந்து லட்ச தீபத்தை வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த சித்திரை மாதத்தில் வந்து கொஞ்ச நாளுக்கு தான் நடக்கும். மினிமம் ஒரு 10 டேஸ் மேலே நடக்கும், அவ்வளோதான். வந்து என்ஜாய் பண்ணுங்கள்.